My word is my honour, my word is me. என்னுடைய வார்த்தை தான் நான் என்பதை ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் புரிஞ்சு கொள்ள வேணும். பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற பிள்ளையான் நீதித்துறைக்கு முன்பு கொண்டு வரப்பட வேணும். வணக்கம், ஜெய்பீம், நமோ புத்தாய. எங்களோட ஊடக சந்திப்பு தொடங்குறதுக்கு முன்னால அண்மையில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஈபிடிபி கட்சியின் செயலாளர் நாயகம் திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சற்று முன்னர் பிணையில் விடப்பட்டிருக்கின்றார், விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இது குறித்து நாம் இலங்கையின் சுதந்திர நீதித்துறைக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இலங்கையின் நீதித்துறை இன்னும் சுயாதீனமாகவும் பக்கச்சார்பற்றும் மிகுந்த சர்வதேச தரங்களுக்கு அமைய நடந்து கொள்வது காணக்கூடியதாக இருக்கின்றது. இதே போன்று முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சராக இருந்த திரு சந்திரகாந்தன் அவர்கள் இந்த அரசினால் அரசியல் ரீதியாக பழிவாங்கப்படுவதாக நாம் இந்த நாட்டு மக்களுக்கு மிக தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அவர் மீது ஏதாவது குற்றச்சாட்டுகள் இருந்தால் அவர் சாதாரண சட்டத்தின் கீழ் நீதிமன்றத்துக்கு முற்படுத்தப்பட வேணும். அவருக்கு தண்டனை வழங்குவதா, அவரை ரிமாண்ட் கஸ்டடியில வைத்திருப்பதா, விளக்கமறியல வைத்திருப்பதா என்பது குறித்து இந்த நாட்டின் சுயாதீனமான நீதித்துறை தான் முடிவு செய்ய முடியுமே தவிர அரசு இந்த இந்த அரசியல் ரீதியாக பழி வாங்குவதற்காக பாவிக்கின்ற பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு கீழே ஒன்பது மாதங்கள் அவரை தடுத்து வைத்திருப்பது எதிர்வரும் மாகாண சபை தேர்தல்களுக்கு தமது வெற்றியை இலக்காக கொண்டு என்பதை நாம் இத்தருணத்தில் இந்த நாட்டு மக்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். காரணம், திரு சிவநேசத்துரை சந்திரகாந்தன் அவர்களுக்கு இருக்கின்ற மக்கள் ஆதரவுக்கு இந்த அரசு பயந்து அதன் காரணமாகவே அவரை சட்ட விரோதமாக இந்த இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை சட்ட விரோதமாக பாவித்து இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் அரசியல் ரீதியாக தனது எதிரிகளை பழிவாங்குவதற்காக அவரை இன்னமும் நீதித்துறைக்கு முன் முற்படுத்தாமல் வைத்திருப்பதாக நாம் கருதுகின்றோம். ஆகவே விரைந்து அவரை நீதிமன்றத்துக்கு முற்படுத்துமாறு நாம் கோரிக்கை விடுக்கிறோம். சரி, இப்ப இன்றையான் ஊடக மாநாட்டு விடயம் என்னென்றால், நேற்று வலிகாமம் தெற்கு பிரதேச சபையால யாழ்ப்பாணம் சுன்னாகத்திலிருந்து கந்தரோடைக்கு போகின்ற கந்தரோடையில் இருக்கின்ற சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமை வாய்ந்த முன்னாள் முன்னை நாள் அந்த காலத்துல ஒரு பௌத்த பிரதேசமாக, பௌத்த பௌத்த தொல்லியல் தலமாக பல விகாரைகள் அமைந்த இடமான கந்தரோடைக்கு செல்லும் வழியை தெரிவிக்கின்ற பெயர் பலகை நேற்று அகற்றப்பட்டிருக்கின்றது. அதை அகற்றிவிட்டு இந்த நாட்டின் இந்த நாட்டில அடிமைகளாக எங்களை வைத்திருந்த காலனித்துவ ஏகாதிபத்திய ஒல்லாந்தர்களின் புகழ்பாடும் பெயர் பலகை ஒன்று நாட்டப்பட்டிருக்கின்றது. சோ இந்த செயல்பாட்டிலிருந்து இந்த பிரதேச சபை உறுப்பினர்களுடைய அறிவின்மை மிக தெளிவாக எங்களுக்கு தெரியுது. இந்த பௌத்த விகாரைகள் இருக்கின்ற கந்தரோடை பிரதேசம் ஒரு தொல்லியல் பென்சில்வேனியா எனப்படுகின்ற அமெரிக்க பல்கலைக்கழகத்தால பௌத்த தலமாக, பௌத்த விகாரைகள் இருந்த இடமாக, பௌத்த ஒரு யுனெஸ்கோவால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தொல்லியல் தலமாகும், ஒரு பண்டைய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஒரு இடமாகும். இது வந்து வெறுமனவே தமிழர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இலங்கையர்களும் பாதுகாக்கப்பட பாதுகாக்க வேண்டிய ஒரு இடமாகும். அவ்வாறான ஒரு இடத்துக்கு செல்கின்றதுக்கு வைக்கப்பட்டிருந்த பெயர் பலகையை அகற்றியது அகற்றி ஏகாதிபத்திய காலனித்துவ அடிமை சின்னங்களை ஞாபகப்படுத்துற. அதுதான் நம்ம வரலாறு சொல்லிக் கொடுக்கணும் மக்களுக்கு. வரலாறு சொல்லிக் கொடுக்கக்குள்ள முதல்ல இந்த நாட்டில் இருக்கிற எமது பெருமைகளை வரலாறாக மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணும். ஒல்லாந்தர்கள் கொண்டு வந்த அடிமை சட்டங்கள் இந்த நாட்டில் நிறைய இருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி ஏழாம் ஆண்டு ஒல்லாந்தர்களால தேச வளமை சட்டத்தின் எட்டாவது சரத்தினூடாக இந்த நாட்டில பஞ்சமர் என்று சொல்லப்படுகின்ற எங்களை போன்ற மக்களை அடிமைகளாக வைத்திருக்க வைத்திருக்கப்பட்டார்கள். சரியா? அந்த வரலாறு நீங்க சொல்லி கொடுத்திருக்கிறீங்களா? ஆயிரத்தி எழுநூற்றி ஏழாம் ஆண்டுல இருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு வரைக்கும் பிரித்தானியர்கள் வந்து சர்வதேச ரீதியாக தங்களுடைய காலனித்துவ நாடுகள்ல அடிமை முறையை ஒழிப்பதற்கு கொண்டு வரப்பட்ட ஆன்டி ஸ்லேவரி ஆக்ட் ஊடாகத்தான் நூற்றி முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு நாம் அடிமைகள் இல்லை என்று பிரகடனப்படுத்தப்பட்டோம் சட்ட ரீதியாக. ஆயினும் ஒல்லாந்தர்களுடன் சேர்ந்து இப்படி ஒரு அடிமை சட்டத்தை வடமாகாணத்தின் இந்த நாட்டில வட மாகாணத்துக்கு மட்டும் பிரயோகிக்கப்பட்ட தேச வளமை சட்டத்தின் ஊடாக, அந்த சட்டத்தில் எட்டாவது சரத்தின் ஊடாக கொண்டு வரப்பட்ட அந்த அடிமை வரலாறு நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா? இல்லை. ஏனென்றால் உங்களுடைய ஆதிக்க அரசியல், ஆதிக்க சாதி அரசியல் நீங்கள் செய்த இழிவுகளையும் நீங்கள் செய்த குற்றங்களையும் மறுத்து மறைத்து நீங்க வரலாறு சொல்லிக் கொடுக்க முயற்சி செய்யறீங்க. இது வரலாறு இல்லை, இது உங்களுடைய அநாகரிக அசிங்கத்தை வழி கொண்டு வருது. இந்த பிரதேச சபை உறுப்பினர்கள் அண்மையில பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதனுடன் தொலைபேசியில் மதுபோதையில் பேசிய ஆபாச அவதூறுகள், தூசணங்கள், சிறு பிள்ளைகள், பாரா பாடசாலை பிள்ளைகள் கேட்க முடியாத கொலை மிரட்டல்கள், ஆபாச அவதூறுகளை நாங்க பொது வழியில கேட்டோம். ஆகவே இவ்வாறான அறிவிலிகளும் பண்பாடற்றவர்களும் பிரதேச சபை உறுப்பினர்களாக கைகூலிகளாக தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு போர்வைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு அரசியல் செய்பவர்கள் தான் இந்த மாதிரியான முட்டாள்தனமான முடிவுகள் இவர்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். இது தள்ளி தையிட்டியில ஆரம்பிக்கப்பட்ட பௌத்த வடமாகாணத்தில் இருக்கின்ற பௌத்த தொல்லியல் சின்னங்கள் மீதான மிக தெளிவான அழிப்பு நடவடிக்கையாகவும், பௌத்த இன அழிப்பு நடவடிக்கையாகவும், பௌத்த கலாச்சார அழிப்பு நடவடிக்கையாகவும் நாம் காண்கின்றோம். இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். தையிட்டியில தொடங்கினது இது இவ்வாறு கந்தரோடை முதல் இப்படியே இது விஸ்தரித்துக் கொண்டு போகப்படலாம். உங்களுக்கு தெரியும், தையிட்டியில போராடிய தங்களுடைய காணி என்று போராடியவர்கள் இவர் உங்களுக்கு தெரியுமோ தெரியா, இவர் இவர் பல இடங்கள்ல பேட்டிகள் அளித்துக் கொண்டே வந்திருக்கின்றார். மிக மோசமாக மதங்களுக்கு இடையில் வன்முறையை தூண்டும் விதத்தில் பல அரசியல் கருத்துக்களை தான் ஒரு காணி உரிமையாளர் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் இவர் ஒரு காணி உரிமையாளர் அல்ல. இவருடைய பெயர் பாலசுப்ரமணியம் பாஸ்கரன். சகல ஆவணங்களும் எங்கள்கிட்ட இப்ப உறுதி இருக்குது. இவருடைய பெயர்ல அந்த இடத்துல எது விதமான உறுதிகளும் கிடையாது. இவர் இன்னொரு இடத்துல சொல்லி இருக்கிறார், தன்னுடைய மனைவியிட தந்தையிட மக, அதாவது மனைவிடையும் இல்ல, மனைவிட தந்தையிட காணி, அந்த காணி தனக்கும் எழுதப்படையில மனைவிக்கும் எழுதப்படையில தன்னுடைய மனைவியிட தமையனுக்கு எழுதப்பட்டது என்று சொல்லி இருக்கிறேன். அப்ப அப்படியும் ஒரு காணி அங்க இல்லை. நாங்க பார்க்கல இவருடைய இவர் சொல்கின்ற இவருடைய மாமனாரான மருத்துவர் பொன்னம்பலம் என்கின்றவர் என்று நினைக்கிறேன். சரி, எங்கள்கிட்ட இருக்கு உறுதி. அவர் அவருடைய பேத்தியாருக்கு எழுதியிருக்கிற ஒரு உறுதி ஒன்று இருக்கு. ஆகவே காணிகள் ஒரு துளி நிலம் கூட இல்லாதவர்கள் தான் தையிட்டியில மத வன்முறையை இந்த நாட்டில தூண்டுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இவர் ஒரு ஆள். இரண்டாவது இந்த நபர் என்ன சாருஜன் பத்மநாபன் சாருஜன் என்கின்ற இவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சியின் அங்கத்தவர், பிரதேச சபை அங்கத்தவர். இவருடைய பெயரிலும் ஒரு துளி காணி கிடையாது, அங்கு ஒரு குழி நிலம் கூட கிடையாது. இவரும் மிக மோசமான வன்முறையை தூண்டுகின்ற கருத்துக்களை தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வருபவர். இவர் அவருடைய மனைவியான சுகுமாரி சாருஜன் என்பவர், இவருக்கும் ஒரு குழி நிலம் அந்த இடத்துல கிடையாது. மிக மோசமான இனவாத கருத்துக்களை இந்த பெண்மணி தெரிவித்து வந்து கொண்டே இருக்கின்றார் ஊடகங்களையும். அந்த தையிட்டி வரலாற்று சிறப்புமிக்க பௌத்த விகாரிக்கு எதிராக மூன்று பேர். இவர் ஒரு இவர் இந்த யாழ்ப்பாணத்தையே சேராதவர். இவர் இவருடைய பெயர் ஜூட் நிமலன். இவர் முல்லைத்தீவில் இருக்கிறார். இவரை நீங்க சகல புரொட்டஸ்டுகளையும் காணலாம். இவர் ஒரு பெய்ட் புரொட்டஸ்டர், அதாவது கூலிக்காக போராட்டங்களுக்கு வந்து செல்பவர். இவருக்கு எந்த தொழிலும் இல்லை. மிக ஆழமாக இவருடைய பின்புலத்தை நாங்க ஆராய்ந்து இருக்கின்றோம். இவருக்கு எந்த தொழிலும் இல்லை நிரந்தரமாக. இவர் அடிக்கடி இந்தியா போய் வருவதான தகவல்கள் இருக்குது. அண்மையில் ஐரோப்பிய நாடொன்றுக்கு போய் வந்து போய் வந்து இருக்கின்றார். இவருக்கு நிறைய பணம் புழங்குகின்றது. சோ இவரையும் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். இவ்வாறான நபர்கள் தான் தையிட்டியில வந்து காணி உரிமையாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு போராட்டங்களை இந்த நாட்டில மதங்களுக்கு இனங்களுக்கு இடையில முறுகலையும் இன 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 கலவரங்களையும் தூண்டுகின்ற செயல்பாடுகள்ல ஈடுபட்டிருக்கின்றார்கள். நாங்கள் அந்த நிலத்துல காணி உரிமையாளர்கள் என்கின்ற உண்மையான மக்களுக்கு காணிகள் சென்றடைவதில் எந்த விதமான எதிர்ப்பும் எங்களுக்கு இல்லை. ஆனால் இந்த மாதிரி பொய்யான நபர்கள் நாளைக்கு அந்த இந்த காணி உரிமையாளர்கள்ட்ட இருந்து காணியை பறிக்கிறதுக்கு முயற்சிக்கிறதாகத்தான் நாங்கள் கருத வேண்டி இருக்குது. உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்துல எந்த போலீஸ் நிலையத்துக்கு நீங்க போனாலும் தாய் பிள்ளைகள், தந்தை பிள்ளைகள், அண்ணன் தம்பிகள், சகோதரர்கள், மாமன் மச்சான் இவர்கள் தான் காணிகளுக்காக பாரிய சட்ட போராட்டங்களை முன்னெடுக்கிறத காணலாம். பல கொலைகளை காணலாம், வன்முறைகளை காணலாம். ஆகவே என்ற மாமண்ட காணி, மச்சாண்ட காணி, சித்தப்பண்ட காணி, அப்பாட பெரியப்பாட காணி என்று கொண்டு வாரதெல்லாம் மிக மோசமாக அந்த உரிமையாளர்கள்ட்ட இருந்து காணிகளை அபகரிக்கின்ற ஒரு திட்டத்தின் திட்டமாக நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த வடக்குல இருக்கிற பௌத்த தலங்கள் மீதான, பௌத்த சின்னங்கள் மீதான வரலாறை திரிவுபடுத்துகின்ற விடயங்கள்ல பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஈடுபட்டிருக்கிறதை காண்கின்றோம். அண் அண்மையில தையிட்டிக்கு போன அர்ஜுனா ராமநாதன் என்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அந்த இடத்துல இருந்து சொல்றார், கந்தரோட வந்து ஒரு பௌத்த தலம் இல்லையா, அந்த இடம் ஒரு பௌத்த தலம் இல்லையா? யார் உங்களுக்கு சொன்னது? அது வந்து முந்தி அந்த செத்த தமிழாக்கள் என்ற தாளிகள் போட்டு வச்சிருந்த இடமா என்றெல்லாம் உளறி கொட்டி கொண்டிருக்கிறார். நாங்கள் அரசாங்கத்துக்கு சொல்றோம், உங்களோட பாராளுமன்ற சபாநாயகர் அசோக் ரன்வலோட பட்டத்தை செக் பண்ணின மாதிரி இந்த பாராளுமன்ற உறுப்பினரோட பட்டத்தை தயவு செய்து செக் பண்ணுங்க. இவர் முதல்ல இவருக்கு பல்கலைக்கழகத்துக்கு கிடைச்சது சூத்த பல்லு புடுங்கிறதுக்கு தான் இவருக்கு கிடைச்ச முதல் பல்கலைக்கழக அனுமதி. சுமந்திரன் இன்றைக்கு இவர் பேசுகின்ற சுமந்திரன் தயவில தான் இவருக்கு பிறகு வழக்கு போட்டு பொது மருத்துவத்துக்கு படிக்கிறதுக்கு இவருக்கு அனுமதி கிடைச்சு. ஆக இவர் ஒரு பெரிய ஒரு கெட்டிக்கார ஆள் இல்ல, கல்வியில கூட மிக மந்த நிலையில இருந்திருக்கிறார் என்றது மிக தெளிவாக தெரியுது. சூத்தப்பல்லு புடுங்கிறதுக்கு தகுதி பெற்றவர் பிறகு ஏதோ மக்கடிச்சு பாஸ் ஆகி தனக்கு பின்னால கலாநிதி கலாநிதி என்று பல இடங்கள்ல போட்டுக்கொண்டார். இந்த இவருடைய கலாநிதி ஒருக்கா செக் பண்ண வேணும் என்று நாங்கள் இந்த அரசிட்ட கூறிக்கொள்கிறோம். அதே மாதிரி தனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லாத சம்பந்தம் இல்லாத வரலாறு, சமூகவியல், பொருளியல் என்று நிறைய இருக்கு. இது வந்து பென்சில்வேனியா பென்சில்வேனியா அமெரிக்க பல்கலைக்கழகம் வெளியிட்ட அறிக்கையிட சுருக்கம். கிறிஸ்துவுக்கு முன் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னுக்கு இது ஒரு வணக்க ஸ்தலமாக, ஒரு பௌத்த கிராமமாக, ஒரு ஒரு பௌத்த சைட்டாக அந்த அமெரிக்க பல்கலைக்கழகத்தின் ஆய்வுகளூடாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. வரலாற்றாசிரியர் இந்திரபாலா அதுல கண்காணிப்பாளராக இருந்திருக்கின்றார். அவர் எழுதிய புத்தகங்கள் இருக்குது. சோ இந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஆன அறிவில்ல அறிவிலியை தயவு கூர்ந்து வரலாறுகளை படிச்சுட்டு முந்தி இப்படித்தான் தரப்படுத்தல் தொடர்பாக பார்லிமெண்ட்ல நிறைய விஷயங்கள் இவர் தர தகவல் தெரியாமல், படிப்பில்லாமல், வாசிப்பில்லாமல், ஆய்வில்லாமல் பேசுறது கண்கூடாக இருக்கின்றது. நல்லூர் கோயில் அமைந்திருக்கின்ற இடம் இஸ்லாமிய மக்களுக்கு சொந்தமானது என்று நாங்க சொல்லல. யாழ்ப்பாண வைபவமால சொல்லுது, யாழ்ப்பாண வைபவ விமர்சனம் சொல்லுது, யாழ்ப்பாண வைபவ கௌமுதி சொல்லுது, யாழ்ப்பாண சரித்திரம் சொல்லுது. சரியா? இஸ்லாமிய மக்கள் அங்கிருந்து விரட்டப்பட்டு பண்டிரச்சி அவர்களுடைய கிணறுகள்ல போடப்பட்ட பின்னர் தான் அந்த இடத்துல நல்லூர் கோயில் கட்டப்பட்டதாக நாங்க சொல்லல. இந்த உங்களுடைய வரலாற்று புத்தகங்கள் சொல்லுது. இந்த நல்லூர் கோயிலை, மூன்றாவது நல்லூர் கோயிலை கட்டி கொடுத்தது ஸ்ரீ சங்கபோதி புவனேகுபாகு என்கின்ற சிங்கள அரசன். சரியா? அதுவும் நாங்க சொல்லல, இந்த புத்தகங்கள் சொல்லுது. சரியா? செம்பக பெருமாள் என்று தமிழில் அழைக்கப்பட்ட ஸ்ரீ சங்கபோதி புவனேகபாகு என்கின்ற சிங்கள மன்னன் கட்டி கொடுத்ததுதான் நல்லூர் கோயில். இது நல்லூர் கோயில் தொடர்பான சகல ஆவணங்களையும் பதியப்பட்டிருக்குது. ஆகவே இங்க என்னண்டா ஒரு சமூகம் தற்குறித்தனமாக படிப்பறிவு இல்லாமல் இருக்குது. அந்த சமூகம் இவ்வாறானவர்களை படித்தவர்கள் என்று நம்பிக்கொண்டு இவர்கள் சொல்கின்ற பொய்களை நம்புது. அந்த சமூகத்துக்கு இன்னும் எழுத வாசிக்க தெரியாத மிக பாரிய அளவு இளைஞர்கள், யுவதிகள் இங்கு இருக்கின்றார்கள். எங்க என்னுடைய தொலை என்னுடைய என்னுடைய முகநூல்ல நான் சில தொலைபேசி குரல் பதிவுகளை வெளியிட்டுக் கொண்டு வாரேன். அதுல பெரும்பாலும் புலிகளை ஆதரித்தவர்கள் ஆதரித்தவர்களும் புலிகள் இயக்கத்தில் இருந்தவர்களும் இவ்வாறான எழுத வாசிக்க தெரியாதவர்கள் என்பது என்ன என்னட்டை அவர்கள் பேசுகின்ற சகல குரல் பதிவுகளும் இருக்கு. நாங்க பள்ளிக்கூடமே போகல, எங்களுக்கு எழுத வாசிக்க தெரியல. அப்ப எழுத வாசிக்க தெரியாத ஒரு நபர் எவ்வாறு இந்த வரலாறுகளை தெரிஞ்சு கொள்றது? அவர்கள் தெரிந்து கொள்வது இவ்வாறான படித்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் வைத்தியர்கள் என்று தங்களை சொல்றாக்களும் கலாநிதிகள் என்று சொல்றாக்களும் சொல்றதை தான் அந்த மக்கள் நம்புகின்றார்கள். ஆகவே அவ்வாறு நம்புகின்ற மக்கள் இருக்கிற இடத்துல எங்களுடைய சொற்கள் ஒவ்வொரு சொற்களும் பொறுப்பு வாய்ந்ததா இருக்கணும், ஆதாரங்களோடு இருக்கணும், நாங்க வாசித்து ஆய்வு செய்ததன் அடிப்படையில பேச வேணும். ஆகவே இந்த நடவடிக்கைகளை நிறுத்துமாறும் மீண்டும் அந்த இடத்துல இந்த போர்டு இதை விட மிக பெரிதாகவும் மிக வரலாற்று சான்றாதாரங்களுடனும் மீண்டும் அந்த இடத்துல நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்கு வன்மையாக அறிவுறுத்துகின்றோம். அவ்வாறு இல்லாட்டிக்கு இது தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு முழுமையான இந்த நாட்டின் பௌத்த மக்களின் ஆதரவு எங்களுக்கு உண்டு என்பதை சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.